அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு பதிவு வந்து கொடுத்திருந்தோம். அதாவது குருத்தழுகல் நோய் ஏற்பட்ட தென்னங்கன்றுகளை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பத்தி. அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு நிறைய விவசாயிகளுக்கு நிறைய கேள்விக்குறியான சந்தேகங்கள்லாம் இருந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குருத்தழுகல் நோய் ஏற்பட்ட தென்னங்கன்றுல இருந்து புதுசா குருத்து வருமா? இப்ப என்னோட தோட்டத்துல வந்து நூறு தென்னங்கன்றுகள் நிக்குது, அதுல அஞ்சே அஞ்சு மரத்துக்கு மட்டும்தான் குருத்தழுகல் நோய் ஏற்பட்டிருக்குது, மற்ற மரங்களுக்கும் அந்த காப்பர் ஆக்சி குளோரைடை வந்து பயன்படுத்தணுமா அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த சந்தேகத்தெல்லாம் இந்த வீடியோல வந்து நம்ம வந்து தீர்த்து கட்ட போறோம். வீடியோ முழுவதுமா பாருங்க, கட்டாயம் பயனுள்ள தகவல்களா இருக்கும். இப்போ நம்ம பார்த்தோம்னா இந்த தென்னங்கன்றுக்கு வந்து குருத்தழுகல் நோய் வந்து ஏற்பட்டிருந்தது. இந்த தென்னங்கன்றுக்கு பார்த்தோம்னா நம்ம வந்து காப்பர் ஆக்சி குளோரைடு வாங்கி ஊத்தணும். ஊத்தி ஒரே மாதத்திலேயே வந்து புதுசா குருத்து வந்தாச்சு. இதை பாத்தீங்கன்னாலே தெரியும். ஆனா விவசாயிகள் வந்து பொறுமையா இருக்கணும். ஏன் அப்படின்னா குருத்தழுகல் நோய் ஏற்பட்ட தென்னங்கன்றுல வந்து புதுசா வரக்கூடிய குருத்து கொஞ்சம் மெதுவா தான் வளரும். இதை விவசாயிகள் நல்லா புரிஞ்சுக்கணும். கட்டாயம் வந்து குருத்தழுகல் நோய் ஏற்பட்ட தென்னங்கன்றுகளை வந்து நம்ம அந்த காப்பர் ஆக்சி குளோரைடு அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தி அதை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும். ஈஸியா வந்து அதை வந்து குணமாக்க முடியும். ஆனா வந்து கொஞ்சம் லேட் ஆகும். மற்ற மரத்தை காட்டிலும் நோய் தாக்கிய மரத்துக்கு அந்த புதிய குருத்து வந்து மெதுவாக தான் வளரும். அதனால வருமா வராதா, பழுதுக்கு கந்து வைக்கணுமா அப்படின்லாம் வந்து கேட்கறாங்க. அதெல்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆரம்ப நிலையிலேயே நம்ம வந்து அந்த குருத்தழுகல் நோயை கண்டறிஞ்சு அதுக்கு காப்பர் ஆக்சி குளோரைடு வாங்கி ஊத்திட்டோம்னு பார்த்தோம்னா கட்டாயம் அந்த குருத்தழுகல் நோயை வந்து கட்டுப்படுத்த முடியும். புதிய குருத்துகள் வரும். இன்னொரு சந்தேகம் என்ன அப்படி கேட்கறாங்கன்னா, இப்ப என்னோட தோட்டத்துல வந்து நூறு மரங்கள் நிக்குது, அதுல அஞ்சு மரத்துக்கு தான் குருத்தழுகல் நோய் ஏற்பட்டிருக்குது, மற்ற மரத்துக்கும் காப்பர் ஆக்சி குளோரைடு வாங்கி ஊத்தணுமா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. என்னோட கருத்து என்னன்னா, மற்ற மரங்களுக்கு வந்து நம்ம வந்து காப்பர் ஆக்சி குளோரைடு வாங்கி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நோய் தாக்கிய மரத்துக்கு மட்டும் நம்ம வந்து காப்பர் ஆக்சி குளோரைடு வாங்கி ஊத்துனா போதும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வருமுன் காப்பு நடவடிக்கைகளை எடுக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, வேப்பம் புண்ணாக்க வந்து உரமா கொடுக்கலாம். இந்த சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா அப்படிங்கிற உயிர் பூஞ்சான கொல்லிகளை வந்து நம்ம வந்து மண்ணில் போடுறதுனால அந்த நோயை நோய் வராம வந்து கட்டுப்படுத்தும். அதுக்கு நீங்க வந்து காப்பர் ஆக்சி குளோரைடு வாங்கி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. குருத்து பகுதியில ஊத்த வேண்டாம். அதுக்கு வருமுன் காப்பு, அதாவது நோய் வந்தாதான் மருந்து சாப்பிடணும், நோய் வராம மருந்து சாப்பிடக்கூடாது. அதுக்கான வருமுன் காப்பு நடவடிக்கைகளை தான் எடுக்கணுமே தவிர அதுக்குன்னு வந்து நீங்க காப்பர் ஆக்சி குளோரைடு வாங்கி ஊத்திருந்தீங்கன்னா அதுக்கு நிறைய செலவாகும். அதை விவசாயிகள் வந்து பண்ண வேண்டாம். கட்டாயம் இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ முழுவதுமா பார்த்த அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி, வணக்கம்.